அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fazila's Islamic world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் எளிமையான திருமணம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பீவி ஆயிஷா சிறுவயதில் தமது தாயார் சொற்படி நடக்காமல் இருப்பது உண்டு. அச்சமயம் தாயார் அவருக்கு தண்டனை அளிப்பதும் உண்டு. அதை அறிந்த பெருமானார் ஆயிஷாவுக்கு தண்டனை கொடுக்கலாகாது என்பார்கள். ஒரு நாள் ஹஜரத் அபூபக்கர் வீட்டிற்கு பெருமானார் வந்தார்கள். அப்பொழுது பீவி ஆயிஷா கதவோரமாக நின்று அழுது கொண்டிருந்தார். இதை கண்டவுடன் பெருமானார் பீவி ஆயிஷாவின் தாயாரை நோக்கி, என் வார்த்தையை நீங்கள் கவனிக்கவில்லை என்றார்கள். அதற்கு அந்த அம்மையார், நாயகமே, இவள் என்னை பற்றி தன் தகப்பனாரிடம் போய் சொல்லியிருக்கிறாள் என்று கூறினார். உடனே பெருமானார், என்ன செய்தாலும் நீங்கள் தொந்தரவு கொடுக்கலாகாது என்றார். அன்னை ஆயிஷாவுக்கு திருமணம் நடந்த பொழுது அவருக்கு ஆறு வயதே இருந்தாலும் அப்பொழுது பீவி ஆயிஷா உடலிலும் அறிவிலும் அந்த வயது பிள்ளைகளை விட மேலாக விளங்கினார். ஒரு நாள் அன்னை ஆயிஷா தமது தோழிகளுடன் விளையாடி கொண்டிருந்தார்கள். வளர்ப்பு தாய் வந்து அழைத்து கொண்டு போனார். ஹஜரத் அபூபக்கர் வந்து நிக்கா திருமணம் செய்து கொடுத்தார். எனக்கு திருமணமான பொழுது நான் மணமகள் ஆகிவிட்டேன் என்பது எனக்கு தெரியாது. என் தாயார் என்னை வெளியே போக விடாமல் தடுக்க ஆரம்பித்த பொழுதுதான் எனக்கு கல்யாணம் ஆகிவிட்டதென்பதையே நான் உணர்ந்தேன். பிறகு என் தாயாரும் என்னிடம் கூறினார் என்று பிற்காலத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.